எங்கள் ஊரில் குளத்துல இன்றைக்கி மீன் பிடிச்சாங்க. செம்ம மீன் எல்லாமே எல்லாமே பெரிய பெரிய கட்லா மீன். பாருங்கள் மக்களை, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் வீடியோ எடுக்கக்காண்டியே சுமார் மூணு மணி நேரம் வெயிட் பண்ணி இந்த வீடியோ எடுத்தோம். வலையை வீசி பிடிக்கிறதுக்கு மட்டுமே ஏழு பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு மீனும் ரெண்டு கிலோ, மூணு கிலோ, ஒரு கிலோ இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் அந்த குளம், பார்த்துக்கோங்க. உள்ள ஆளுங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? நல்லா இருக்கா?